நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பெண்கள் ஆறாயிரம் ரூபாய் இலவசமாக பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பெண்களை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வரிசையில் தற்பொழுது கர்ப்பிணி பெண்களுக்கு உதவும் வகையில் மத்திய அரசின் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா என்ற திட்டம் நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த திட்டத்தின் வாயிலாக கருவுற்ற தாய்மார்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கர்ப்பிணி பெண்கள் ஊட்டச்சத்து குறைபாடின்றி நல்ல உணவுகளை உட்கொள்ளும் நோக்கிலும் மருத்துவ செலவுகளை சமாளிக்கவும் இந்த தொகை வழங்கப்பட்டு வருகிறது. பத்தொன்பது வயதுக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற H T T P S colon double slash W C D dot N I C dot in slash schemes slash Pradhan hyphen Mantri hyphen Matru hyphen Vandana hyphen Yojana என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். தகுதியுள்ள பெண்களுக்கு உதவித்தொகையானது அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா அப்படிங்கிற திட்டம் வந்து தற்பொழுது நடைமுறையில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக பத்தொன்பது வயதுக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட்டு வராங்க. ஸோ நீங்கள் கர்ப்பிணி பெண்களாக இருந்து தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆறாயிரம் ரூபாய் தொகையானது சம்பந்தப்பட்ட கர்ப்பிணிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.